Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி பரவலாக எல்லா ஊர்கள்லையுமே செஞ்சாலுமே திருநெல்வேலி, தூத்துக்குடி சைடு ரொம்பவே ஃபேமஸ்ங்க. அங்கே இந்த ரெசிபிக்கு பேர் விவிகா. பொதுவாக எல்லா ஊர்கள்லையும் இதை இனிப்பு இட்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே ரெண்டு மூணு வெரைட்டியில் செய்வாங்க. அதில் ஒரு மெத்தடு, அதுவும் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நான் இப்போ சொல்கிறேன். ரொம்ப ஈஸியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ஹெல்த்தியானதும் கூட. இது நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் போட்டு விடலாம். சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறின பிறகும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பச்சரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரம் பச்சரிசியை ஊற வச்சுக்கோங்க. மாவு பச்சரிசின்னு கடைகளில் வாங்குவீங்க இல்லையா, அந்த பச்சரிசியை நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஐஆர் இருபது அரிசியை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி மூணு நாலு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசியை ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம இது போல் வடிகட்ட போகிறோம். அந்த தண்ணி நமக்கு தேவையில்லை, அதனால் இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. பொதுவாக அதிரசம் முறுக்குலாம் செய்யறதுக்கு நம்ம அரிசியை காய வைப்போம் இல்லைங்களா, துணி போட்டு. அதே போல் இதை ஆற விட்டுடுங்க. அதே போல் தான் நமக்கு ஆறணும். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் புட்டு செய்யும்பொழுது கூட நம்ம இதே போல் தான் அரிசியை ஆற விடுவோம். இந்த அரிசி ஃபேன் காற்றுலையோ இல்லை ரூம் டெம்பரேச்சர்லேயோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே ஆறட்டும். அரிசியில் ஈரப்பதமும் கொஞ்சம் இருக்கணும், சுத்தமாகவும் நமக்கு அப்படியே ட்ரை ஆகக்கூடாது. ஸ்பூன் வச்சு கலந்து விடும் பொழுது பாருங்கள், ஸ்பூனில் லைட்டாக அந்த அரிசியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்குது. இதே போல் தான் கை வச்சாலுமே அரிசியில் ஈரப்பதம் இருந்ததுன்னா கையில் ஒட்டிக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசியை சேர்த்து மிக்சி ஜாரில் இது போல் புட்டு மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். புட்டுக்கோ இல்லை முறுக்குக்கோ அரைக்கும் பொழுது நம்ம இந்த மாவை அப்படியே சலிப்போம். இதுக்கு சலிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுள்ள பச்சரிசி எடுத்து ஊற வச்சு காய வச்சு எடுத்தேன். அதை இதே போல் மாவை அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவில் ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கணும், பார்த்துக்கோங்க. பச்சரிசியில் தான் பொதுவாக செய்வாங்க. நீங்கள் இந்த பச்சரிசிக்கு பதிலாக வேறு எந்த அரிசி வேணாலுமே சேர்த்துக்கலாம். அதிலேருந்து ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தாராளமாகவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். கலந்து விட்டு பார்த்து தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் ஒரு முந்நூறு எம்எல் அளவுள்ள தண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். கட்டிகள்லாம் இல்லாமல் இதே போல் கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த தண்ணியே போதுமான அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வேறு தண்ணி நான் கூடுதலாக சேர்க்கல. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்க்குறேன். மொத்த ரெசிபிக்குமே இந்த அளவு தான் உப்பு. நானூறு கிராம் அரிசிக்கே இவ்வளவு தான் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விட்டால் இது வந்து ஒரு கஞ்சி மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும். நார்மலாக நம்ம மாவில் கஞ்சி செய்வோம் இல்லைங்களா, மைதாவில் கூட பேஸ்டெல்லாம் செய்வாங்க. அதே போல் இது திக்காக கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சேர்த்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குலாம் திக்காக மாற ஆரம்பிச்சிருச்சு. இதே போல் தான் நமக்கு இந்த கஞ்சி ரெடி ஆகணும். இது ரொம்ப தண்ணியாகவும் செஞ்சிடாதீங்க, ஓரளவு திக்காக இருக்கணும். அப்போ தான் மாவை நம்ம கலந்து வைக்கும்பொழுது நம்மளோட மாவு நீர்த்து போகாமல் இருக்கும். இது போல் கஞ்சா நம்ம செய்யும் பொழுது இதில் கட்டிகள்லாம் விழாமல் பார்த்துக்கோங்க. கலந்து கலந்து விடுங்க. கலந்து விடாமல் விட்டால் அப்படியே அடியில் கட்டியாக தங்கிடும். இப்போ திக்காவே மாறிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கெல்லாம் இது போல் திக்காக மாறிடும். இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஓரளவு ஆறின பிறகு தான் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது ஆறுறதுக்குள்ளர நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு சின்ன சைஸில் இருக்க மஞ்சள் வாழைப்பழம் இல்லை கற்பூர வாழைப்பழம் இது போல் வாழைப்பழம் சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சும்மா பல்ஸில் விட்டு அரைச்சாலே போதும். இது கை போட்டு நல்லா கரைச்சி பிசைவாங்க. நான் அது மாதிரி வேணாம் அப்படிங்கிறதுனால மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுட்டேன். நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் இருந்ததுன்னா அதில் கூட மசிச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வாழைப்பழத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் நல்லா பழமாக இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய இந்த ரெசிபி நல்லா சுவையாக இருக்கும். பொதுவாக மஞ்சள் வாழைப்பழம் தான் சேர்ப்பாங்க. அது கிடைக்கலன்னா நம்ம கற்பூர வாழை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் மற்ற வாழைப்பழம் வேணால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நான் மஞ்சள் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், அது இல்லாமல் செவ்வாழை சேர்த்து செஞ்சுருக்கேன். மற்ற வாழைப்பழங்கள் சேர்த்து செய்கிறது எப்படிங்கிறத நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி மாவு, அந்த அரிசி மாவை இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த மாவு நல்லா கெட்டியாக கொஞ்சம் இலகலான சப்பாத்தி மாவு பதத்தில் தான் நம்ம கரைச்சி எடுத்து வைக்கணும். ஏன்னா இதுவே நீர்க்க ஆரம்பிச்சிடும். தண்ணி நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நீர்த்து போயிடும். அதனால் பார்த்து கரெக்டாக இதை இது போல் ஒரு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி இந்த மாவை வெயிற் காலமாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம், குளிர் காலமாக இருந்ததுன்னா ஓவர் நைட் போல் புளிக்க வச்சுக்கோங்க. இதை அப்படியே தட்டு போட்டு மூடி இருக்கட்டும். இதை அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் நைட்டு ரெடி பண்ணி வச்சேன். அடுத்த நாள் காலையில் இதை எடுத்து பார்க்கும்பொழுது இது நல்லாவே புளிச்சிருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்பொழுது இது கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் எந்தளவு சாஃப்டாக இருக்குது. மாவு புளிச்சிருக்கிறதும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவே தெரியும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் கொஞ்சம் அதிகமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவு அரிசி எடுத்தீங்களோ அதில் பாதி அளவுக்கு கொஞ்சம் குறைவாக இனிப்பு சேர்த்துக்கோங்க.
இதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலுமே சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்கிறேன். நான் நானூறு கிராம் அரிசிக்கு நூறு கிராம் அளவு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இனிப்பு குறைவாக சேர்த்தா போதும் அப்படிங்கிறதுனால நான் இனிப்பு குறைவாக சேர்த்துருக்கேன். இதில் ஆப்ப சோடா ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுள்ள துருவன தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் நீங்கள் பல்லு பல்லாக கூட அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது தான் நல்லா சுவையும் மணமுமா சூப்பராக இருக்கும். ஏலக்காய் பவுடர் நம்மக்கிட்ட இல்லைன்னா அரிசியை மாவை அரைப்போம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் நாலு ஏலக்காய் அளவு சேர்த்துக்கிட்டு மாவை அரைச்சிட்டு அதை இதோடையே நம்ம சேர்த்து கலந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். நூறு கிராம் அரிசிக்கு ஒரு ஏலக்காய், இல்லை ஏலக்காவோட வாசனை உங்களுக்கு சரியாக பிடிக்கலன்னா இரநூறு கிராம் அரிசிக்கு ஒரு ஏலக்கான்னு வச்சுக்கோங்க. மாவு கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு இட்லி தட்டில் நெய் இல்லை எண்ணெய் தடவிட்டு அதில் முந்திரி பருப்பு, திராட்சை இது போல் நம்ம வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நான் வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். சிலர் மாவுலேயே முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவாங்க. நான் அது போல் மிக்ஸ் பண்ணல. இட்லியிலே நமக்கு வெளியில் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக தெரியணுன்றதுனால இது போல் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி வேறு நட்ஸ்லாம் இருந்ததுன்னா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை இதே போல் கூட செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இட்லி தட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் தேவையான அளவு சேர்த்துருங்க. நிறையவும் சேர்த்துறாதீங்க. இந்த மாவு நல்லா பொங்கி இட்லி கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மெதுவாக சேர்த்துக்கோங்க. மாவு ஊற்றும் போது பாருங்கள் அந்த கன்சிஸ்டன்சி எந்த அளவு இருக்குன்ட்டு. அதனால் எந்த இடத்துலையுமே கூடுதலாக கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துடாதீங்க. மாவு இலகல் ஆயிடுச்சுன்னா இட்லி நமக்கு நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வராது. இதில் எல்லா குழிகளிலுமே நம்ம மாவு நிரப்பிக்கலாம். தேங்காய் துருவல்லாம் உங்களோட விருப்பப்படி கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி அதை நல்லா கொதிக்க விடலாம். எப்பொழுதுமே இட்லி தண்ணியில் ஆவி வந்த பிறகு தானே நம்ம தட்டு எடுத்து வைப்போம். அதே போல் இது நல்லா சூடேறின பிறகு நம்ம ஊற்றி வச்சுருக்க இட்லி தட்டை இதில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தோட மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இல்லை பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுடுங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் பத்து பன்னெண்டு நிமிஷத்தில் இது நல்லாவே ஆறிடும். அப்படி இல்லைன்னா இது போல் ஒரு கம்பியோ இல்லை கத்தியோ குச்சோ ஏதாவது ஒன்று இட்லிக்குள்ளே நம்ம நுழைச்சி பார்க்கும்பொழுது அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா மாவு சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சாதாரணமாக இட்லி தட்டுலேருந்து இட்லியை நம்ம எப்படி எடுப்போமோ அதே போல் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதுதான். சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. ஆவியில் வெந்த உணவு அப்படிங்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இதை பிரிச்செல்லாம் காமிக்கல. சாப்பிட்றதுக்கு செம்ம சாஃப்டாக நல்ல ஒரு மணத்தோட சூப்பராக இருக்கும் இந்த vivika recipe. இது கிராமங்களில் அது மட்டும் இல்லாமல் ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு பலகாரம் தான். இப்போ நிறைய பேர் இது செய்கிறாங்களான்றது தெரியல. அதனால் ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி உங்களோட சின்ன வயசில் இந்த ரெசிபியை சாப்பிட்ருக்கீங்கன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.